ராஜா விழுப்புரத்துல பிறந்திருக்காங்க சார். பிறந்த தேதி 10/6/1982, பிற்பகல் 4:05 மணிக்கு பிறந்திருக்காரு. ஐயா, என் மனைவி என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். குழந்தைகளையும் பார்க்க முடியவில்லை. தற்போது என் மனைவி விவாகரத்துக்கு விண்ணப்பித்துள்ளார். எனக்கு விவாகரத்து கிடைக்குமா அல்லது மீண்டும் மனைவியோடு சேர வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்காரு.
முதல்ல வந்து அந்த கலத்திர பாவம் பார்க்கணும். நீங்கள் வந்து துலா லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. திராட nachathiram 3ஆம் பாதம் மகர ராசி உங்களோடது. துலா lagnam சொல்லும்போது உங்களுடைய மனைவியை பற்றி பார்க்கணும்னு சொன்னால் 7ஆம் இடம். அந்த இடத்திற்கு அதிபதி செவ்வாய். அவர் லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல இருக்காரு. 12ஆம் இடத்துல சனியோடு சேர்ந்து இருக்காரு. அந்த சனி வக்ரகதியில இருக்கார். சனி செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய சேர்க்கை வந்து பிரச்சனை ஏற்படுத்தும். செவ்வாய் 7ஆம் அதிபதியாக வர்றதுனால அது திருமண வாழ்க்கையில அந்த பிரச்சனை உங்களுக்கு ஏற்படுகிறது. இது ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய லக்னத்திற்கு அஷ்டமத்துல வந்து சூரியன் புதனுடைய சேர்க்கை இருக்கு. அதாவது சூரியன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கார். அப்போ நீங்க நல்ல நபராகவே இருந்தாலும் கூட எதிராளிக்கு தெரியாது. எவர் ஒருவருக்கு சூரியன் பலமாக இல்லையோ, சூரியனை ஆத்மகாரகன்னு சொல்லுவாங்க. அந்த ஆத்ம பலம், இவங்க நல்லவங்களா இருப்பாங்க, திறமைசாலிகளா இருப்பாங்க, நல்ல கல்வியாளர்களா, எல்லா ஒரு குவாலிட்டியும் அவங்ககிட்ட இருக்கும். ஆனா அது மற்றவங்களுக்கு தெரியாது. அதனால இவங்களுக்கு திறமை இருந்தும் எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு வந்து பதவி கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ உங்களுடைய மனைவி பிரிந்து போயிருக்காங்க, நீங்க சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறீங்க. அப்போ உங்களுடைய நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு வந்து இப்போ கண்ணுல மறைக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ நீங்க வந்து அமர்ந்து பேசி இதுக்கு வந்து தீர்வு காணலாம். இது வந்து ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய அந்த கலத்திர பாவம் 8ல சூரியன் சம்பந்தமான விஷயம். அதுக்கு இப்போ வாய்ப்பு இருக்கிறதான்னு பார்க்கும்போது உங்களுடைய தசாபுக்திக்கு வரணும். நீங்க வந்து சூரிய திசையில பிறந்து இப்போ உங்களுக்கு குரு மகா திசை நடந்து கொண்டு இருக்கின்றது. குரு திசையில இப்போ உங்களுக்கு நடக்கிறது புதனுடைய புக்தி. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய துலா லக்னத்திற்கும் மகர ராசிக்கும் நேரடியாக நற்பலனை தர முடியாத ஒரு நிலையில இருக்கக்கூடியவர். 6ஆம் அதிபதியா இருக்கார். அப்போ மனைவியோடு பிரச்சனை ஏற்பட்டு அது கோர்ட்டுக்கு போய் லீகல் இஷ்யூஸ், வழக்குகளை சந்திக்கக்கூடிய அளவிற்கான விஷயம் இந்த குருவுடைய தசையில ஏற்படுது. அந்த குருவே லக்னத்துல தான் இருக்கார். அவர் 6ஆம் அதிபதி. அதனால இதற்கு என்ன தீர்வுன்னு சொன்னா, நீங்க தனியா கூட போய் பேசக்கூடாது. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், உங்க மீது அக்கறை இருக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்த நல்லவர்கள், அதே போல அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கலந்து பேசுங்க. ரெண்டு பேருடைய வீட்டில் கூட வேணாம், ஒரு கோவில்ல பொதுவான அமைதியான இடத்துல கூட நீங்க பேசுங்க. கட்டாயம் உங்களுக்கு தீர்வு வரும். அப்படி பேசி தீர்வு வந்து நீங்க சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா அப்படிலாம் இல்லாம ஈகோன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டிருந்தா அந்த குரு திசையில வழக்குக்கு போகும்போது கூட சீக்கிரமா அந்த வழக்கு முடியாது. பல வருடங்கள் வந்து வழக்கு வந்து இழுத்து கொண்டே போற மாதிரி இருக்கும். அந்த வழக்கு நடக்கிறதுக்காக தேவையில்லாத குற்றங்கள்லாம் கூட சுமத்தப்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதனால சமரசம் தீர்வாக இருக்கும்.
சார், இந்த நேயர் மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, நாங்க மீண்டும் சேருவோமான்னு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போட கேட்டிருந்தாரு. அவர் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, அதுக்கான தீர்வு என்னன்றத ரொம்ப தெளிவாவே சொல்லியிருக்கீங்க சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க. சமீப காலமாகவே விவாகரத்து அப்படின்றது ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே வருது.
ஒரு திருமண பந்தத்திலிருந்து அவங்க விவாகரத்துன்ற நிலை ஏற்படுறதுக்கு என்ன காரணம் சார்? ஜாதக ரீதியா பார்க்கணும்.
அழகா சொல்லும்போது சொன்னார், ஈகோ அப்படின்னு சொல்லிட்டார். இதே போன்ற கிரக நிலை பழைய காலத்திலும் இருந்துட்டு தான் இருந்தது. ஆனால் அப்பெல்லாம் இந்த விவாகரத்துங்கிற பேச்சே வரலையே. எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான வாழ்க்கை என்பது அமைந்து விடாது. உதாரணத்திற்கு இந்த ஜாதகரே எடுத்துட்டா 7ஆம் பாவாதிபதி செவ்வாய் போய் 12ல சனியோட சேர்ந்து அது வக்ரம் பெற்ற சனியோட இருக்கிறார்னும் பொழுது உன்னுடைய மனைவியினுடைய குணம் இப்படித்தான் இருக்கும், அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். இவர் இந்த மனிதர். அதற்கு அடுத்தபடியாக இவருக்கு 2ஆம் பாவாதிபதியாகவும் செவ்வாயே இருக்கிறார். பேச்சு வாக்கில் இவர் சொன்ன ஏதோ ஒரு வார்த்தை அந்த பெண்மணியை கடுமையாக பாதித்திருக்கலாம். நீ இந்த மாதிரி வார்த்தையை என்ன சொல்லிட்டு அதனால நான் உன் கூட குடும்பம் பண்ண மாட்டேங்கிறதுனால அந்த பெண்மணி போய் ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இப்படி இதற்கான காரணம் என்னங்கிறத ஆராய வேண்டும். இது காலதேச வர்த்தமானத்தின் காரணமாகத்தான், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சமுதாய சூழலின் காரணமாகத்தான் இந்த விவாகரத்துங்கிறதை அதிகமாக சொல்லிக்கிட்டு இருக்காமா. இந்த நிகழ்ச்சியின் மூலமா நம்ம நேயருக்கெல்லாம் நான் என்ன சொல்லணும்னு சொன்னா, தர்ம சாஸ்திர ரீதியாகவும் சரி, ஜோதிடவியல் ரீதியாகவும் சரி, எப்படி பார்த்தாலும் இந்த விவாகரத்து அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உச்சரிப்பதே மகா பாபம். அந்த விவாகரத்து அப்படிங்கிறத சாஸ்திரம் ஏத்துக்கவே ஏத்துக்காது. ஏன்னா கலியுகத்தை பொறுத்தவரை ஆணாக இருந்தாலும் அவருக்கு ஏகபத்னி விரதனாகத்தான் இருக்க வேண்டும் சொல்றா. ஒரு மனைவி தான் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி தான். அதே மாதிரிதான் பெண்ணுக்கும் சரி. இப்ப விவாகத்தை ரத்து பண்ணி என்ன பண்ண போறீங்க நீங்க? முதல்ல 2 குழந்தைகள் இருக்கா, இன்னொரு கல்யாணமா பண்ணிக்க போறா, நிச்சயமா 2 பேரும் பண்ணிக்க போறது கிடையாது. அவங்களுடைய வயசெல்லாம் பார்க்கும்போது அப்படித்தான் இருக்கு. இந்த விவாகரத்துங்கிறது எதற்காக? முதல்ல இன்னொரு மறு விவாகம் அப்படிங்கிறதையே ஏத்துக்கவே ஏத்துக்காது நம்முடைய சாஸ்திரமானது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இவர்கள் மனைவி உயிரோடு இருக்கும் பொழுது ஒரு ஆணானவர் இன்னொரு திருமணத்தை செய்ய முடியாது. அதே மாதிரி தான் ஒரு பெண் கணவனை இழந்துட்டான்னா அவனுக்கு மறு விவாகம் செய்ய முடியாதுன்னு சாஸ்திரம் சொல்றது. பட் ஆனால் இன்னைக்கு காலதேச வர்த்தமானத்திலே கணவன் இல்லாத பட்சத்திலே பண்ணலாம்ங்கிறத நிறைய பெரியவாளை ஏத்துன்னு இருக்கா, அதாவது உயிரோடு இல்லாத பட்சத்தில். ஆனால் விவாக ரத்து அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் மகா பாபம். ஏன்னா அப்படியே யோசிச்சு பாருங்களேன், ஒரு 1000 பேர் கூடியிருக்கக்கூடிய சபையிலே அந்த ஆணானவன் ஒரு உறுதிமொழியை கொடுக்கிறான். மாங்கல்யம் தந்துனானேன்னு சொன்னா ஏதோ மந்திரங்கிற மாதிரி நினைச்சுக்கிறான். அது மந்திரமே கிடையாது. இந்த ஆண்மகன் அந்த பெண்ணை பார்த்து ஒரு உறுதிமொழியை சொல்றான். எப்படி சொல்றா? மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன ஹேத்துனா கண்டே பத்னாமி சுபகே துவம் ஜீவ சரத சதம்னு சொல்றான். 100 ஆண்டுகள் 100 கார்காலத்தை நீயும் நானும் ஒன்றாக இணை பிரியாமல் சந்திக்க வேண்டும் என்பதற்காக இந்த மங்கள நாணை உன்னுடைய கழுத்திலே நான் கட்டுகிறேன் அப்படின்னு சொல்றார். அதுதான் சினிமா பாட்டில் கூட பார்த்தோம்னா 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தாங்கிற மாதிரிலாம் அவ அந்த பாட்டிலேயே கூட எழுதியிருப்பா. 100 ஆண்டு காலம் நீயும் நானும் இணை பிரியாமல் வாழ வேண்டும்னு சொல்றது. அது கூட இந்த திருமணத்திலே வரக்கூடிய மந்திரங்கள்னு சொல்றோம்ல, அது மந்திரங்களே கிடையாது, அத்தனையுமே உறுதிமொழிதான். இந்த ஆண்மகனானவன் அந்த பெண்ணை பார்த்து சொல்லக்கூடிய உறுதிமொழிகள் அத்தனையும். ஒன்றாக வாழ வேண்டும், நீயும் நானும் தோழர்கள்னு சொல்றா. சகா அப்படின்னா மந்திரமே வரும். நீயும் நானும் இணை பிரியாத நண்பர்களாக வாழ வேண்டும்னு சொல்றா. நண்பர்கள் அப்படிங்கிற வார்த்தையை தான் அங்க பிரதானமாகவே சொல்கிறார்கள். அதெல்லாம் நம்ம யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. அதனாலதான் அந்த புரிந்து கொள்ளாத தன்மை வருவதால் தான் இந்த விவாகரத்துங்கிற வார்த்தையே வர்றதுமா. இதுக்கு நிச்சயமா கிரகநிலை காரணம் அல்ல. இப்போ இன்னைக்குதான் சமீப காலமாக கிரகநிலை மாறிடுச்சாப்போ. இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த சமூகம் வந்து ரொம்ப ஈஸியா அந்த விவாகரத்துங்கிறது சட்டபூர்வமா கிடைச்சிடுறதுனால அது யாருக்காக வச்சிருக்கா? ரொம்ப முடியாத பட்சத்திலே ஏதோ ஒரு சாடிஸ்ட் ஒருத்தன் இருக்கா அப்படின்னு சொன்னா அவங்ககிட்ட இருந்து விலகி இருக்கணும், அல்லது ஏதோ சட்ட ரீதியான சிக்கல்களை சந்திக்க நேருகிறது, அவன் ஒரு குற்றவாளியாக இருக்கிறான்னு சொன்னா அங்கிருந்து விலகி இருக்கணுங்கிறதுக்காக தான் வச்சிருக்காளே தவிர, எதுக்கெடுத்தாலும் இவர்களுக்குள்ளாக வரக்கூடிய ஒரு ஈகோ இஷ்யூஸுக்கெல்லாம் போய் விவாகரத்துங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போனானா அது அந்த தலைமுறையே கண்டிப்பாக பாதிக்கும். இன்னைக்கு எல்லாருமே நான் சிங்கிள் பேரண்ட் அப்படின்னு சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு என் பிள்ளைய வளர்த்துருக்கேன், எங்கள் வீட்டுக்காரர் அதை கண்டுக்கவே இல்லை, நான் தான் ரொம்ப நல்லா நான் டைவர்ஸ் வாங்கிட்டேன் அப்படிங்கிறத ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறா. இது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையையும் பாதிக்கும் என்பதையும் இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் சைக்கலாஜிக்கலாக மட்டும் சொல்லலை, கிரகநிலை ரீதியாகவும் சொல்கிறேன். இந்த குழந்தையோட ஜாதகத்துல அந்த 9ஆம் பாவத்தை அவர் இழந்து விட்டால், 9ஆம் பாவம்ங்கிறது பித்ருஸ்தானம் மட்டும் சொல்லலை, பாக்யஸ்தானம்னு சொல்றது, பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்றது. அந்த பாக்யஸ்தானத்தை அந்த குழந்தை இழந்துட்டான்னா, தகப்பனார் இல்லாம அந்த குழந்தை வாழறான் அப்படின்னு சொன்னா, அந்த குழந்தை நாளைக்கு பாக்கியம் இல்லாமல், ஒரு அதிர்ஷ்டம் இல்லாமல், ஒரு பூர்வ புண்ணியம் இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கிறதையும் இந்த பெற்றோர் யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். 9ஆம் இடத்தை மட்டும் நான், அதாவது ஆண்களை மட்டும் நான் உயர்த்தி சொல்லவில்லை, பித்ருஸ்தானத்தை மட்டும் சொல்லலை, 4ஆம் இடமாகிய மாத்ருஸ்தானத்தை சுகஸ்தானம்னே சொல்றா. ஆக ஆண்களும் இந்த இடத்துல விவாகரத்திற்கு செல்வதற்கு முன்னால் கண்டிப்பாக யோசிக்க வேண்டும். இந்த நேயருக்கான தீர்வு அண்ணா சொல்லிட்டார். நீங்க போய் பேசுனா தீர்வு கிடைக்காது. உங்களுக்கு லக்னத்திலேயே guru இருக்கார். ஆக குருவாக இருக்கக்கூடிய உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மனிதர்களை அழைத்து செல்லுங்கள்னு சொல்றார். அதாவது கொஞ்சம் மதிப்பு மிக்க மனிதர்களை, உங்க குடும்பத்திலையும் ஒரு மதிப்பு மிக்க மனிதர்களாக இருக்க வேண்டும், அந்த குடும்பத்திலும் ஒரு மதிப்பு மிக்க மனிதர்களாக இருந்து அவர்கள் இருவரும் சமரசம் வந்து செய்து வைக்கும் பொழுது இந்த நேயரால் கண்டிப்பாக நல்லபடியாக வாழ முடியும். அதற்கு இப்பொழுதே அந்த தசாபுக்திங்கிறது துணை புரிகிறது. அதை விட்டுட்டு நான் லீகலி நான் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா அது கண்டிப்பாக தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும், அதுல சந்தேகமே இல்லை. ஏன்னா guru திசைங்கிறது இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு அவருக்கு. guru திசையில guru புக்தி, சனி புக்தி, புதன் புக்தியில தான் இருக்கார். அது மொத்தம் 16 வருஷம். அப்ப எத்தனை ஆண்டு காலம் இவங்க ஏதோ கேஸு பிரச்சனைங்கிறத வம்பை வந்து வளர்த்து கொண்டே செல்லாமல் இவரும் அதாவது சேர்ந்த பிற்பாடு இவர் என்ன பண்ணணும்னு சொன்னா அதிகமாக வார்த்தைகளை உணர்ச்சி வசப்பட்டு அந்த பெண்மணியிடம் விட்டுவிடக் கூடாது? இவருக்கான ஆலோசனை எது? அதாவது உனக்கு ஏழாம் பாவம் இப்படித்தான் இருக்கு, செவ்வாய் சனி சேர்க்கைன்னு வரும்பொழுது அது பிரச்சனைக்குரிய சேர்க்கை தான். உனக்கு இப்படித்தான் மனைவி அமைவாள் அப்படின்னு சொல்லுவோம், அப்படித்தான் அமைஞ்சிருக்கும். அதை நீ புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். உன்னை நீ உன் ஒர்க்கில் ஃபுல்லாக பிஸி ஆயிக்கோ. வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட உன்னுடைய அந்த வேலையில் நீ பிஸி ஆயிட்டேன்னா அந்த பெண்மணியே அந்த குழந்தைகளையும் பார்த்து கொள்வாள். நீ அந்த நேரத்துக்கு மட்டும் வந்துட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா உன் வாழ்க்கைங்கிறது நல்லா இருக்கும் தான் நம்ம அவருக்கான ஆலோசனையை சொல்லணுமா.
ஒரு நேயர் சந்தேகம் கேட்டிருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
கார்த்திக் மதுரையில பிறந்திருக்காங்க சார். பிறந்த தேதி 11/3/1986 இரவு 9:55 மணிக்கு பிறந்திருக்காரு. ஐயா, நான் என் வேலையிலும் சரி தனிப்பட்ட வாழ்விலும் சரி நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இதனாலேயே பொருளாதாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் அப்படியே இருக்கிறேன். என் வாழ்க்கை எப்போது மாறும்னு கேட்டிருக்காரு சார்.
ஜாதகர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில பிறந்திருக்கீங்க. துலா lagnam. முதல்ல உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கு அப்படின்றது நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்படின்னு சொன்னா உங்க lagnam என்ன அப்படின்றத பார்க்கணும். நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா முன்னேற முடியல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு பெரிய சாதனை அப்படின்ற மாதிரி இந்த காலத்துல நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்ம எல்லோருடைய கடமையுமே நேர்மையா இருக்க வேண்டியது தான். இருந்தா கட்டாயம் அதற்கான பலன் கிடைக்கும். நான் நேர்மையா இருக்கிறதுனால தான் கிடைக்கலன்ற எண்ணம் வந்துட்டாலே நம்ம அதுல இருந்து விலகுறோம்னு அர்த்தம். அதை விட போறோம் எதிர்காலத்துல அப்படின்றது அர்த்தம். அதனால கட்டாயம் நீங்க இப்போ இருக்கக்கூடிய அந்த நேர்மையோடவே இருங்க. ரொம்ப சிறந்த எதிர்காலம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நீங்க வந்து துலா லக்னத்துல பிறந்திருக்கீங்க. அந்த லக்னத்துல வந்து kethu இருக்கார். அப்போ லக்னத்துல kethu இருக்கார் அப்படின்னு சொன்னா அது முதல்ல உங்களை என்ன பண்ணுன்னு சொன்னா ஆன்மீக பாதையில், ஆன்மீகம்னு சொன்னா இறை வழிபாடு செய்யறது, விரதம், பூஜை, நோன்பு இது மட்டும் கிடையாது. தர்மத்தின் வழியில, தர்ம சாஸ்திரம் சொல்றோம், நம்ம எப்படி வாழணும், எது சரி அப்படின்ற விஷயத்த kethu வந்து எல்லாருக்கும் அறிவுறுத்துவார். முதல்ல அந்த எண்ணங்கள் அப்படியாக தானாக வரும். அதுல இருந்து யார் விலகி போகிறார்களோ அவர்களுக்கு வந்து இரண்டாவது வழி, தவறான வழியை வந்து kethu ரொம்ப சுலபமா கொடுத்துருவார். அப்படி கொடுத்து அதுல பலன் வந்தாலும் கூட, பெரிய அளவுக்கு பொருள் வந்தாலும் கூட நிம்மதி இல்லாத ஒரு நிலை வந்துடும். அதனாலதான் வந்து கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வழக்கு இருக்கிறது. ஆனா ஆரம்பத்திலே அது நடக்காது. ஸோ உங்க லக்னத்துல kethu இருக்காரு, நீங்க நல்ல எண்ணத்தோடயே இருங்க, கட்டாயம் நல்லா இருப்பீங்க. அப்போ லக்னத்திற்கு 10ஆம் இடத்தை பார்க்கும்போது நீங்க வளர்ச்சி பெறுவீங்களா அப்படின்னு பார்க்கலாம். அந்த வீட்டு அதிபதி தான் நீங்க உத்திரட்டாதி மீனோன்றதுனால 6ஆம் இடத்துல இருக்கார். அதாவது சந்திரன் வந்து 6ஆம் இடத்துல இருக்காரு. உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்து இருக்காரு. அதோட கூட செவ்வாயும் இருக்காரு. அப்போ நீங்க வந்து சுய தொழில் வியாபாரம், உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்குமோ, நீங்க நினைக்கிற மாதிரி எதை உங்களால நேர்மையாக பண்ண முடியுமோ அப்படிப்பட்ட தொழிலை தொடங்குங்க. அதுல பெரிய ஸ்கோப் இல்லை, அதுல வந்து அவ்வளோ பொருள் வராது, அவ்வளோ பிஸி ஆக முடியாதுன்னுலாம் நீங்க நினைக்காதீங்க. கட்டாயம் அது பெரிய அளவுக்கு போகும். அதுக்கான தசை இருக்கா அப்படின்றதையும் பார்த்துடலாம். உங்களுக்கு இப்போ நடக்கிறது சுக்கிர மகா திசை தான். அந்த சுக்கிரன் தான் லக்னத்திற்கு அதிபதி. இப்போ நம்ம உங்க சுயதொழில் வியாபாரம் உங்களுக்கு வரும், நீங்க செய்யலாம்னு சொன்னதே சுக்கிரன் உச்சமா இருக்கிறத வச்சுதான். அதுக்கான தசை தான் உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கு. சுக்கிர திசையில இப்போ உங்களுக்கு நடக்கிறது வந்து சந்திர புக்தி நடக்கிறது. 10ஆம் அதிபதி சந்திரன் சொன்னோமா, அந்த சந்திரன் சுக்கிரனோட சேர்ந்து இருக்காரா, உச்சம் பெற்று இருக்காரா, அந்த சுக்கிர திசையில சந்திர புக்தி தான் நடக்குது. இது சரியான காலகட்டம். பெரிய அளவிற்கு நீங்க பணம் போடணும், கடன் வாங்கணும் அப்படின்ட்டுலாம் கூட சிந்திக்காதீங்க. சின்ன அளவுல ஸ்டார்ட் பண்ணுங்க, கட்டாயம் பெரிய அளவுல வரும். அதாவது 6ஆம் இடத்துல சந்திரன், சுக்கிரன், புதன் இருக்காங்க. செவ்வாய் வந்து உங்க லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல தான் இருக்காரு. அப்ப அந்த சுக்கிரனோட புதனும் சேர்ந்து இருக்காரு. அப்போ ஒரு தொழிலை எப்படிலாம் செய்யலாம் அப்படின்ற நுணுக்கமும் கூட உங்களுக்கு தெரியும். அதனால உங்களுடைய நேர்மைக்கு வேலை கிடைக்கல, அந்த வேலை செய்யற இடத்துல அதுக்கு மதிப்பு இல்லைன்னு சொன்னா கவலைப்பட வேண்டாம். சுயதொழில் தொடங்குங்க, பெரிய அளவுக்கு வர முடியும், நேர்மையாகவே சாதிக்க முடியும்.
சார், இந்த நேயர் வந்து பொருளாதாரத்துல முன்னேற்றமே எனக்கு ஏற்படலை, எப்ப என்னுடைய நிலை மாறும்னு ரொம்ப ஒரு ஆவலா எதிர்பார்ப்போட கேட்டிருந்தாரு. ஒரு என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, எப்போ அதை பண்ணணுன்றத ரொம்ப தெளிவா விளக்கமா சொல்லியிருக்கீங்க சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க. ஒருத்தர் வந்து பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் அடைந்த நிலையில இருப்பாரு, ஆனா திடீர்னு அவங்க டவுன் ஆயிரதை நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரி டவுன்ல இருப்பாங்க, திடீர்னு அவங்க பொருளாதாரத்துல ரொம்ப அதிகமா முன்னேற்றத்துல இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் சார்? எந்த கிரகத்துடைய பலன் அதிகமா இருக்கும்போது இந்த மாற்றம் நிகழும்?
எல்லா கிரகங்களுமே இந்த பலனை தரும். பிரதானமா இந்த மாதிரி ஒரே நேரத்தில் அப்படியே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படின்னு வரும்பொழுது, அதாவது ஒரு நேரம் வாஸ்டா அப்படியே திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய யோகத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் ragu தான். இந்த ragu சுக்கிரன் காம்பினேஷன், இந்த ragu சுக்கிரன் காம்பினேஷன் எதிர்பாராத ஒரு பொருள் வரவினை தந்து அவங்களை ரொம்ப உச்சத்துல கொண்டு போய் வச்சிருப்பார். அப்படியே திடீர்னு அப்படியே டவுன்ஃபால் ஆவா ஒரு ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பா, அப்படியே ஒரு நாள் ஷேர் மார்க்கெட் அப்படியே உட்காந்ததுன்னு சொல்லி அப்படியே ஒரே நாள்ல எல்லாத்தையும் இழந்துட்டு அப்படி நடு ரோட்ல நிற்பா. அதுக்கும் அதே ragu தான் காரணம். இந்த ragu கேத்துக்கள் தான் பிரதானமாக அந்த இடத்துல பிளே பண்ணுவா. இதே ஒரு குருவா இருந்துருத்து அப்படின்னு சொன்னா அந்த guru வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு கிராஃபை கொடுப்பார். அவளுடைய அந்த பொருளாதார நிலையில இந்த குருவினுடைய அந்த நிலை பார்த்தோம்னா அப்படி ஒரு ஸ்டேபிளா இருக்கும். ரொம்ப அதிகமான அளவுல சம்பாத்தியம்ங்கிறது இருக்காது. மிகப்பெரிய தொழிலதிபர்களா நம்ம பார்க்கலாம். ரொம்ப உச்சத்துல இருந்திருப்பார்கள், ரொம்ப பெருசா நகை கடையெல்லாம் வச்சுட்டு ரொம்ப பிரம்மாண்டமா இருந்திருப்பா. ஒரே நேரத்துல அப்படியே பார்த்தோம்னா ரொம்ப கீழே டவுன்ஃபால்ல போயிட்டுப்பா. இதற்கு காரணமும் அவர்களுடைய கிரக நிலை தான். பிரதானமா சொல்லணும்னா இந்த ragu, kethu மற்றும் சனி இது மூணுமே ஆக்ட் பண்ணும். இந்த சனி ஆக்ட் பண்ணும் பொழுது கூட சனி வந்து உழைப்பால் உயர்ந்தவர்களை கீழே இறக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பா முன்னேறுபவர்களுக்கு, கடுமையான உழைப்பின் மூலமாக முன்னேறியவர்களுக்கு சனிதான் துணையாக இருப்பார். ஆனா இந்த ராகுவை வச்சு முன்னேறி இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம்னா அவங்க திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாகத்தான் மேலே போயிருப்பா. எந்த வேகத்துல மேலே போனாலோ அதே வேகத்திலேயே கீழையும் இறங்கிடுவா. அவள் தான் அந்த மாதிரி இருப்பா. நம்ம நல்லாவே பார்க்கலாம். ஒரு சில பேர் பார்த்தோம்னா பரம்பரை பணக்காரர்களாக இருந்திருப்பார்கள். பரம்பரை பணக்காரா, அவ அப்பாலாம் நல்லா சம்பாரிச்சு இந்த பையன் ரொம்ப நல்லா சௌகரியமா இருந்திருப்பா. ஆனா இவன் தொழில கையில் எடுத்த உடனே இவன் ரொம்ப கீழே இறங்கி போயிருப்பா. இதற்கு காரணம் அந்த பரம்பரையில் வரக்கூடிய ஒரு சுழற்சி தான். அது எல்லாமே ஒரு 3 தலைமுறை வரைக்கும் தான் ரொம்ப நல்லபடியா வச்சிருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு சுழற்சிங்கிறது வரும் பொழுது இவர்கள் ஆட்டோமேட்டிக்கா அது கீழே தான் வருவா. மாற்றம் ஒன்று தானே மாறாததுன்னு இந்த உலகத்துல சொல்லியிருக்கோம். பிரதானமாக உங்களுடைய கேள்விக்கு நான் விடை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இதுல வந்து முக்கியமா இந்த ragu, kethu மற்றும் சனிதான் இந்த டவுன்ஃபாலை கொடுக்கும், ஒரே நேரத்துல ஏற்றத்தையும் கொடுக்கும்.
இந்த நேயரை எடுத்துட்டா கூட இப்ப அண்ணா வந்து அவரை சுய தொழிலை செய்ய சொல்லியிருக்கார். சுய தொழில நீ நல்லா உச்சபலத்தோடு நல்லா வர முடியும்னு சொல்லி. ஆனா இவருக்கு லக்னத்தில் இருக்கக்கூடிய kethu தான் என்ன பண்ணும்னு கேட்டா, நான் என்ன பண்ணி என்ன ஆக போகுது, எதுவும் பெருசா ஒண்ணும் இல்லை, அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனான ஒரு மைண்டை தான் கொடுத்துட்டே இருக்கும். இப்போ கூட இந்த நேயர் வந்து ரொம்ப பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுறாருலாம் சொல்லவே முடியாது. ஏன்னா அவருக்கு சுக்கிரதசை ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சு, நல்லா தான் இருந்துன்னு இருக்கார். ஆனால் அவருக்கு அதற்கான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது வரல. இதுல இன்னொரு விஷயம் ரொம்ப அற்புதமா சொன்னார். நீங்க நேர்மையா இருக்கிறதுனால தான் நான் இப்படி கஷ்டப்படுறேன். நீங்க ஒரு சிந்தனையை சொல்லும் பொழுது அடுத்து நீங்க ஏதோ ஒரு தப்பு பண்ண போறீங்கிறது தெரியறதுங்கிறதையும் ஒரு சூசகமா சொல்லிட்டார். அந்த எண்ணத்தையும் இந்த kethu தான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேயரை பொறுத்தவரை ஒரு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்க ஏற்கனவே இறைவன் கொடுத்தது உங்களுக்கு நல்லபடியாகத்தான் கொடுத்திருக்கார். அந்த வழியை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயின்னு இருக்கோம். உங்களை சுய தொழில் செய்ய சொல்லியிருக்கார். ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன ஒரு ரூல் வச்சுட்டு இருக்கோம், பொதுவாக கலியுகத்தினுடைய விதியே சொல்லி பார்த்தோம்னா இந்த கலியுகத்திலேயே சுய தொழில் செய்பவர்கள் நீதி நேர்மை நாணயம் என்று பார்க்க முடியாது. நீதி நேர்மை நாணயம் இருந்தால் அவன் ரொம்ப பெரிய பிஸ்னஸ் மேனா வர முடியாது. 10 ரூபா பொருளை 100 ரூபாய்க்கு வித்தாதான் அவன் பெரிய பிஸ்னஸ் மேனா வர முடியும். 10 ரூபா பொருளை 1 ரூபாய்க்கு வித்தான்னா அவனால ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனா வர முடியாது. இந்த நேயரை பொறுத்தவரை ஒரு மீன ராசியில பிறந்துட்டார். guru என்கின்ற கிரகம் தான் நீதி நேர்மைக்கெல்லாம் அதிபதி. ஆக ஓரளவுக்கு பண்ணுங்க போதும். 10 ரூபா பொருளை 15 ரூபாய்க்கு வித்துக்குங்க, ஒரு 5 ரூபாய் லாபம் கிடைச்சதா போதும். அதோட நீங்க அது சாட்டிஸ்பாக்சனுக்குள்ள வந்துருங்க. ஒரு ஆத்ம திருப்தி என்பது உங்களுக்கு இருந்தாலே உங்களுடைய வாழ்க்கை என்பது ரொம்ப நல்ல விதமாகவே செல்லும்னே சொல்லலாமா. எங்க ஆத்ம திருப்தி வராம இன்னும் வேணும் இன்னும் வேணும் நம்ம பேராசைப்படுகிறோமோ இவர்கள்தான் அந்த பாதிப்பிற்கு உள்ளாகிறார்கள். நீங்க கேட்ட அந்த பாதிப்பு அந்த பேராசைப்படுபவர்களுக்கு மட்டும்தான் வருகிறது. அந்த பேராசை என்பதை யார் கொடுப்பான்னு சொன்னா ragu என்கின்ற கிரகம் தான் கொடுக்கும். சுக்கிரன் வந்து ஆசைப்பட செய்வார், ஆனா பேராசைப்பட சொல்ல மாட்டார். ஆனா அந்த ragu இருக்கு இல்லையா, அது வந்து தூண்டி விட்டுண்டே இருக்கும். அது ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி. நம்ம கெமிஸ்ட்ரி படிக்கும்போது சொல்லுவோம், வினை ஊக்கின்னு சொல்லுவா. அந்த வினையை ஊக்குவிப்பது அந்த ragu என்கின்ற கிரகம்தான். அதற்கு அடிமையாகாமல் இருந்தால், அந்த பேராசைக்குள்ள போகாம இருந்தாலே பெரு நஷ்டத்திலிருந்தும் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியுங்கிறது தான் அதற்கான விடைமா.